தமிழ்நாடு முதலமைச்சர் பிறந்த தினத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு தலைவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். அதன் அடிப்படையில் ஈரோடு மாநகராட்சி பி.பி. அக்ரஹாரம் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பிறந்த இரண்டு ஆண் குழந்தைகளுக்கு ஈரோடு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் புனிதா சக்திவேல், முன்னாள் மாநகர நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் சக்திவேல் ஆகியோர்கள் மோதிரம் அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். உடன் மருத்துவ அலுவலர் கார்த்திபன் உட்பட பலர் உடன் இருந்தனர். குழந்தைகளின் பெற்றோர்கள் மாமன்ற உறுப்பினருக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் ஈரோடு மாநகராட்சி 14வது வார்டு பொதுமக்கள் சார்பாக மாமன்ற உறுப்பினர் புனிதா சக்திவேல் முதலமைச்சர் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
எனக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆரம்ப சுகாதார நிலையம் அக்ரஹாரத்தில் ஆண் குழந்தை பிறந்திருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் பிறந்தநாள் காரணமாக புனிதா சக்திவேல் அவர்கள் வார்டு பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோடய குழந்தைக்கு தங்க மோதிரம் பரிசாக கொடுத்துருக்காங்க. இது
12/3க்கு பிறந்த தளபதி பிறந்த நாள் அன்னைக்கு அதுக்கு எங்கள் ஏரியா கவுன்சிலர், 14வது வார்டு கவுன்சிலர் சக்திவேல் அண்ணன் வந்து தங்க மோதிரம் கொடுத்தாரு குழந்தைக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது எங்களுக்கு.